பிரதமர், உலகம் முழுவதும் செல்வாக்கு கொண்ட தலைவர். வறுமையில் பிறந்து உலக மேடையில் உயர்ந்தவர். இவர்தான் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி. இது அவருடைய முழுமையான வாழ்க்கை வரலாறு.
தொடக்க வாழ்க்கை. நரேந்திர மோடி 1795-இல் குஜராத்தின் வத்நகரில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தார். தந்தை தாமோதர் தாஸ் மோடி ஒரு சிறிய தேநீர் கடை நடத்துபவர். தாய் ஹிராபென் மோடி. சிறுவயதில் பள்ளிக்கு செல்வதோடு பக்கத்தில் தந்தையின் தேநீர் கடையிலும் உதவி செய்தார். படிப்பில் சாதாரண மாணவராக இருந்தாலும் நூல்கள் வாசிப்பதில், விவாதங்களில் கலந்து கொள்வதில் அதிக ஆர்வம் கொண்டவர்.
நரேந்திர மோடி 17 செப்டம்பர் 1950-இல் குஜராத்தின் வத்நகரில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தார். தந்தை தாமோதரதாஸ் மோடி ஒரு சிறிய தேநீர் கடை நடத்துபவர். தாய் ஹிராபென் மோடி. சிறுவயதில் பள்ளிக்கு செல்வதோடு பக்கத்தில் தந்தையின் தேநீர் கடையிலும் உதவி செய்தார். படிப்பில் சாதாரண மாணவராக இருந்தாலும் நூல்கள் வாசிப்பதில், விவாதங்களில் கலந்து கொள்வதில் அதிக ஆர்வம் கொண்டவர்.
இளமை மற்றும் ஆன்மீக தேடல்.
17 வயதில் வீட்டை விட்டு இந்தியா முழுவதும் ஆன்மீக பயணம் சென்றார். இமயமலை, ஆசிரமங்கள், கோவில்கள் என பல மடபளிகளில் சில மாதங்கள் தங்கி தியானம் செய்தார். பின்னர் வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் தேவை என்பதால் சமூக சேவைக்குள் நுழைந்தார்.
RSS வாழ்க்கையின் தொடக்கம்.
RSSஇல் நாடு சேவை செய்கிற வாழ்க்கை அவரை அதிகமாக ஈர்த்தது. அதில் பிரச்சாரகராக இணைந்தார். பின்னர் ஒழுங்கும் கடின உழைப்பும் சேவை மனப்பாங்கும் கொண்டவர் என்று மேலதிகாரிகள் கவனித்தனர்.
BJPயில் நுழைவர்.
1987-இல் மோடி BJPயில் அதிகாரப்பூர்வமாக சேர்ந்தார். குஜராத் மாநிலத்தில் கட்சியின் வளர்ச்சிக்கு அவர் அளித்த பங்கு மிகப்பெரியது. தொடர்ச்சியான திட்டமிடல், பிரசார முறை, தலைமை குணங்கள் கட்சியில் அவரை வேகமாக உயர்த்தின.
2001 குஜராத் முதல்வராக உயர்வு.
2001-இல் அவர் குஜராத்தின் முதல்வராக நியமிக்கப்பட்டார். அதன் பின் தொழில் வளர்ச்சி, சாலை அமைப்பு, மின்சாரம், விவசாய முன்னேற்றம் பல துறைகளில் குஜராத் வேகமாக வளரத் தொடங்கியது.
2014 இந்தியாவின் பிரதமராக உயர்வு.
2014 இந்திய அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய திருப்பம். நரேந்திர மோடி தலைமையில் BJP வரலாற்றுச் சாதனை படைத்தது. அவர் 26 மே 2014 அன்று பிரதமராக பதவியேற்றார்.
அவரது முக்கிய கொள்கைகள்.
அவரது அரசு மினிமம் கவர்மெண்ட் மேக்சிமம் கவர்னன்ஸ் என்ற கொள்கையை முன்னெடுத்தது. முக்கிய திட்டங்கள்: Digital India, Swachh Bharat, Ujjwala Yojana, Jan Dhan திட்டம், மேக் இன் இந்தியா, UPI விரிவாக்கம். இந்த நடவடிக்கைகள் அவரை உலகளவில் புகழ்பெற வைத்தன.
2019 மற்றும் 2024 மீண்டும் வெற்றி.
2019, அதன் பின் 2024 தொடர்ச்சியாக அவர் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார். அவரது தலைவர் திறன், பிரசாரம், நிர்வாகம் ஆகியவை மக்களின் ஆதரவை பெற்றது.
சர்ச்சைகள் மற்றும் விமர்சனங்கள்.
அரசியலில் வெற்றி மட்டுமன்றி விமர்சனங்களும் இருந்தன. குறிப்பாக 2002 குஜராத் கலவரம் தொடர்பாக மோடி மீது பல சர்ச்சைகள் எழுந்தன. ஆனால் பல விசாரணைகளில் அவருக்கு நேரடி குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை.
உலக மேடையில் இந்தியா.
மோடி தலைமையில் உலக மேடையில் இந்தியாவின் செல்வாக்கு கணிசமாக உயர்ந்தது. வெளிநாட்டு உறவுகள், பொருளாதாரம், தொழில்நுட்ப முன்னேற்றம் அனைத்து துறைகளிலும் இந்தியா முக்கியமான இடத்தை பிடித்தது.
எண்டிங்.
சாதாரண குடும்பத்தில் பிறந்து உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் பிரதமராக உயர்ந்தவர். இது நரேந்திர மோடியின் வாழ்க்கை வரலாறு, சவால்கள், உழைப்பு, சேவை மனப்பான்மையின் கதை.
Like, share, subscribe. மேலும் இப்படியான வரலாற்று வீடியோ.